ஸ்ரீமத் விராட் விஸ்வ பிரம்மணே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை.
அருள்மிகு ஶ்ரீ எல்லையம்மன் திருக்கோயில், திருவள்ளூர் நெடுஞ்சாலை, திருமழிசை, சென்னை 600124.
गीतसाराय गीततत्त्वाय गीतगोत्राय धीमहि गूढगुल्फाय घण्टमत्ताय गोजयप्रदाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
இருநிலனாய் தீயாக்கி நீரும் ஆக்கி இயமான நாயரியும் காற்றும் ஆக்கி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறர் உருவும் தம்முருவும் தாமேயாகி நெருநலையாயின்றாக்கி நாளையாகி நிமிர்புன் சடை அடிகள் நின்றவாறே நிமிர்புன் சடை அடிகள் நின்றவாறே. மண்ணாக்கி விண்ணாக்கி மலையுமாகி வயிரமுமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாக்கி பெண்ணுக்கோரானுமாகி பிரளயத்து கப்பாலோர் அண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எழும் சுடரயம் அடிகள் நின்றவரே நின்றவாரே.
கல்லாகி கலராகி காணுமாக்கி காவிரியாய் காலாராய் கழியுமாக்கி புல்லாகி புதலாகி பூடுமாகி புறமாகி புறமூன்றும் கெடுத்தானாகி சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளுமாகி சுலாவாகி சுலவுக்கோர் சூழலாகி நெல்லாக்கி நிலனாகி நீருமாகி நெடும் சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. காற்றாகி கார்முகிலை காலமுன்றாய் கனவாகி நனவாகி கங்குலாகி குற்றாகி குற்று தைத்த கொள் களிருமாக்கி குறைக்கடலை குறைக்கடற்கொற்கோமானுமாய் நிற்றானாய் நீரேற்றமேனியாகி நீல் விசும்பாய் நீல் விசும்பின் உச்சியாகி எத்தானயேரூர்ந்த செல்வனாகி எழும் சுடரயம் அடிகள் நின்றவரே. தீயாக்கி நீராக்கி திண்மையாகி திசையாகி அத்திசை கோர் தெய்வமாகி தாயாக்கி தந்தையாய் சார்வுமாகி தாரகையும் ஞாயிறும் தன்மத்தியுமாகி காயாக்கி பழமாகி பழத்தில் நின்ற இரத்தங்கள் நுகர்வனும் தானேயாகி நீயாகி நானாக்கி நேர்மையோகி நெடும் சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. அங்கமாயாதியாய் வேதமாகி அருமறையொடையும் பூதம் தானேயாகி பங்கமாய் பல சொல்லும் தானேயாகி பால்மதியோடாத்தியாய் பான்மையாகி கங்கையாய் காவிரியாய் கன்னியாகி கட்டலாகி மழையாகி மலையாகி கழியுமாகி எங்குமாயேரூர்ந்த செல்வனாகி எழும் சுடரயம் அடிகள் நின்றவரே. மாதா பிதாவாகி மக்களாகி மறிக்கடலும் மால் விசும்பும் தானேயாகி கோதாவிரியாய் குமரியாகி கொல்புலி தோளாடை குழக்கனாகி போத்தாய மலர் கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பறுக்கும் புனித்தனாகி யாதானும் என நினைந்தார்க்கு எளிதேயாகி அழல் வண்ண வண்ணர் தாம் நின்றவாறே. ஆவாக்கி யாவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி புக்குளால் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலும் மாகி செழும் சுடராய் சென்றடிகள் நின்றவரே. ஏ நீராகி நீல கலம் தானேயாகி நிழலாகி நீள் விசும்பின் உச்சியாகி பேராகி பேருக்கோர் பெருமையாகி பெருமதில்கள் மூன்றினையும் எய்தானாகி ஆரேனும் தன்னடைந்த தம்மையெல்லாம் ஆட்கொள்ள வல்லயம் ஈசனார்த்த பாராக்கி பண்ணாக்கி பாடலாகி பரஞ்சுடரை சென்றடிகள் நின்றவரே. மாலாக்கி நான் முக்கனாய் மாப்பூத்தமாய் மறுக்கமாய் அறுக்கமாய் மகிழ்வுமாகி பாராகி என் திசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி பூலோக புவலோக சுவலோகமாய் பூதங்களாய் புராணந்தானேயாகி ஏலாதன எல்லாம் ஏழ்விப்பானாய் எழும் சுடராயம் அடிகள் நின்றவாறே. எழும் சுடராயம் அடிகள் நின்றவாறே. ஏ திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி.
ஆடுகின்றானடி தில்லையிலே, ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தோம் அவன் எல்லையிலே. ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தோம் அவன் எல்லையிலே. திங்களும் மாட சூலமும் மாட விரிசடை மீதொரு கங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே. அதை பாட வந்தோம் அவன் எல்லையிலே. திங்களும் மாட சூலமும் மாட விரிசடை மீதொரு கங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே. உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், அதில் உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான். உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், அதில் உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான். அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே, அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே, அந்த அம்பலத்தரசன் ஆடுகின்றான், அம்பலத்தரசன் ஆடுகின்றான், ஆடுகின்றான் அடி தில்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில், அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் ஆடிய ஆட்டம் முடியவில்லை, ஆடிய ஆட்டம் முடியவில்லை. ஆடுகின்றான் அடி தில்லையிலே.
பிட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான், பிட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான், பிரம்படி தனையே தாங்கிக் கொண்டான், பிரம்படி தனையே தாங்கிக் கொண்டான். மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான், மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான். அது மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ, மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ. ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தோம் அவன் எல்லையிலே. திங்களும் ஆட சூலமும் ஆட விரிசடை மீதொரு கங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே.
जटाटवीगलज्जलप्रवाह पावितस्थले गलेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकां
डमट्टमट्टमट्टमन्निनादवट्टमद्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः शिवा शिवम्।
हर हर शिव शङ्कर नीलकण्ठ गङ्गाधर आय शरणमतिहारे।
ज्ञान ऐसा विशाल बैठ हो मृगने जाय माते चंद्र विराजे। सानि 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 सा सानि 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 सा सानि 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 सा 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 सा।
जटाकटाह संभ्रम भ्रमण्निलिम्प निर्झरी विलोल वीचि वल्लरी विराजमान मूर्धनि।
दगद्दगद्दगज्ज्वलल्ललाट पट्ट पावके किशोर चन्द्रशेखरे रति प्रतिक्षणं मम कराधरेन्द्र नन्दिनी विलास बन्धु बन्धुरस्फुरद्दिगन्त सन्तति प्रमोदमान मानसे।
कृपाकटाक्ष धोरणि निरुद्ध दुर्धरापति क्वचित् दिगम्बरे मनो विनोदमेतु वस्तुनि।
जटाभुजङ्ग पिङ्गल स्फुरत्फणामणि प्रभाकडम्ब कुङ्कुमद्रव प्रलिप्त दिग्वधूमुखे।
मदान्ध सिन्दुरस्फुरत्वगुत्तरीय मेदुरे मनो विनोदमद्भुतां बिभर्तु भूतभर्तरि।
हर हर शिव शंकर नीलकंठ गंगाधर आय शरणम तिहारे।
ज्ञान ऐसा विशाल बैठ हो मृगने छाए माते चंद्र विराजे।
தேவாதி தேவ தேவ மார்த்தாண்ட ஞான கம்பீர முச்சிரிப்பு சிரித்து முப்புறங்களை எரித்து மூவர்க்கு அருள் புரிந்த முக்கனுடைய மும்மூர்த்திகளின் முதல்வன் திலகவதியார் திருத்தொண்டினை ஏற்று திரு நாவுக்கரசரின் சூழை அகற்றி சைவம்தான் சிறந்ததென சமணர்க்கு புகற்றி சுந்தரர்க்கு திருவடி சூட்டி சம்பந்தர்க்கு திருநடனம் காட்டி அதிகையில் ஸ்ரீ பெரியநாயகி அம்மனுடன் வீரட்டானேஸ்வரராய் மணக்கோலத்தில் அமர்ந்து அகிலமெல்லாம் அருள் பாலிக்கும் எங்கள் சொக்கநாத பெருமான் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
भो शम्भो शिव शम्भो स्वयंभो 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 भो शम्भो शिव शम्भो स्वयंभो। गङ्गाधर शङ्कर करुणाकर मामव भवसागर तारक। गङ्गाधर शङ्कर करुणाकर मामव भवसागर तारक। भो शम्भो शिव शम्भो स्वयंभो भो शम्भो शिव शम्भो स्वयंभो। निर्गुण परब्रह्म स्वरूप गम गम भूत प्रपञ्चरहित निर्गुण परब्रह्म स्वरूप गम गम भूत प्रपञ्चरहित निज गुण निहित मितान्त अनन्त आनन्द अतिशय अक्षयलिङ्ग आनन्द अतिशय अक्षयलिङ्ग। हो शम्भो शिव शम्भो स्वयंभो।
भो शम्भो शिव शम्भो स्वयंभो। धिमित धिमित धिमि धिमि किट किट तों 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 तरि किट किट तों धिमित धिमित धिमि धिमि किट किट तों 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 तरि किट किट तों मतंग मुनिवर वन्दित ईशा सर्वदिगम्बर वेष्टित वेशा मतंग मुनिवर वन्दित ईश सर्वदिगम्बर वेष्टित वेश नित्य निरञ्जन नृत्य नटेश ईशा सर्वेशा सर्वेशा ईशा सर्वेशा सर्वेशा भो शम्भो शिव शम्भो स्वयंभो भो शम्भो शिव शम्भो स्वयंभो शिव शम्भो स्वयंभो शिव शम्भो स्वयंभो।